திருச்சிற்றம்பலம். ரைசனி என்பற்கடியனேனுடைய பனி ஆவியோடு ஆக்கை புரை புரைகணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பெறா மன்னும் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லால் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. இல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கும் முகத்தானாக தொடங்கப்பெற்றிருக்கக்கூடிய இந்த ஞான வேள்வி கடந்த காலங்களில் சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடங்கப்பெறுகிறது. அவ்வகையில் குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அந்த பெருமக்களாகிய நாயன்மாருடைய திருவடிகளையும் அருகுருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனம் மொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கிற அடியாருடைய திருவடிகளை பணிந்து இன்றைய சிந்தனையை சிந்திக்க முற்படுகின்றோம். நாம் இந்த நுண் தொற்றுக்கு முன்பு இந்த Sivagnana Sidhdhiyaar அப்படிங்கிற ஞான நூலினை தொடர்ந்து சிந்தித்து கொண்டு இருந்தோம். அந்த நுண் தொற்றின் காரணமாக ஏறத்தாழ ஒரு 4 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு நம்ம மீண்டும் இந்த நூலை சிந்திக்க முற்படுகின்றோம். ஏறத்தாழ ஒரு 265 பாடல்கள் ஒருவாறு சிந்தித்து நிறைவு செய்யப்பெற்றிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி அப்படி பார்த்தா நம்ம இன்னைக்கு 266வது பாடலிருந்து இன்றைய சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய இந்த நூல் அமைப்பில் காணும் பொழுது 8ஆம் நூற்பாவினுடைய விரிவு பகுதிகளை நாம் சிந்திக்க தொடங்கியிருந்தோம். 8ஆம் நூற்பாவில் இருக்கக்கூடிய செய்தியை நமக்கு சிந்திக்கிற வண்ணமாக சித்தாந்தத்தினுடைய, அதாவது சிவஞான போதம், அதனுடைய 8ஆம் நூற்பா, அதில் சொல்லப்பட்ட செய்தியினுடைய விரிவு தான் இப்போ நாம் சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில் 266வது பாட்டிலிருந்து இன்றைய சிந்தனையை நாம் சிந்திக்க வேண்டும். அதில் நமக்கு முன்னே சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படின்னு இந்த 8ஆம் நூற்பாவில் குரு உபதேசம், குருவினுடைய வருகை, குரு எப்பொழுது வருவார் அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் அந்த பாட்டில் நமக்கு விடை சொல்லியிருந்தார். அதை நமக்கு உருவக அணி என்ற வகையில் நமக்கு ஆசிரியர் ரொம்ப விரிவாக நம்ம அந்த பாடலை சிந்தித்திருக்கிறோம். ஒரு அரசகுமாரனுடைய அவன் வேட்டைக்கு செல்லுகிற பொழுது தொலைந்து போகிறான். பிறகு நீண்ட காலம் கழித்து அந்த அரசகுமாரன் அப்படிங்கிற அந்த மகனை தந்தை பார்க்கிறார். பார்க்கும் பொழுது சில அடையாளங்கள் அவருக்கு நினைவுக்கு வருவதனால என்னென்ன அடையாளங்கள் உன்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி நீ என்னுடைய மகன் என்று சொல்லுகிறார். அந்த அந்த மகன் என்பதை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இதுகாரும் வேடர் கூட்டத்தில் இருந்து கொண்டு வேட்டை தொழிலை செய்து வந்த அந்த அரசகுமாரன் இப்போ தந்தையோடு சேர்ந்து ஆட்சி நடாத்துவது போல என்பதுதான் அந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி. எனவே நமக்கு சிவஞான போதம் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினை உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கலல் செலுமே என்பது சூத்திரம். அந்த சூத்திரத்தினுடைய கருத்தை நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு விரித்து தருகிற பொழுது, மன்னவந்தன் மகன் வேடர் இடத்தே தங்கி, ஆக மன்னவனுடைய மகன் வேடர் இடத்தே தங்கி, அதுக்கப்புறம் வளர்ந்து, தான் வளர்ந்து வருகிற காலங்களில் வளர்ந்து அவனை அறியாது மயங்கி நிற்ப. இதுதான் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன. ஆக தான் ஒரு அரசகுமாரன் என்பதை மறந்து வேடர் கூட்டத்தில் சேர்ந்து தானும் வேடர்களில் ஒருவன் என்று அந்த மைந்தன் எப்படி மயங்கி வளர்ந்து நிற்கிறானோ அது போலவே உயிர்களாகிய நாமும் மெய் வாய் கண் செவி என்று சொல்லப்பெறுகிற இந்த ஐந்து கருவிகளோடு கூடி அசத்து பொருளாக இருக்கக்கூடிய அறிவற்ற பொருளுடைய சேர்க்கையோடு கூடி நாமும் எப்படி இருக்கிறோம் அப்படின்னா நம்முடைய அறிவை இழந்து நிற்கிறோம் அப்படிங்கிறது தான் வேடர் இடத்தே தங்கி மறந்து வளர்ந்து அப்படின்னார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த தந்தை பார்த்தார் அப்படிங்கிறது தான் நமக்கு குருவாக வருகிற ஞானாசிரியன் நமக்கு உபதேசம் செய்கிற பொழுது, நீ அறிவு பொருள், நீ சாதனைக்கு உரியவன், நீ சாதனை செய்யணும் அப்படின்னு மாணாக்கனுக்கு குருநாதன் அறிவுறுத்துகிறார். அதை இங்கே சொல்லும் பொழுது பின் அவனும் என் மகன் நீ என்று அவரின் பிரித்து, இதுகாரும் வேடர் கூட்டத்தில் வளர்ந்து வந்த மகனை நீ என்னுடைய மகன் என்று தக்க அடையாளங்களை சொல்லி அந்த கூட்டத்திலிருந்து மகனை பிரித்து அரசர் அமைப்புக்குரிய வண்ணமாக நாட்டுக்கு அழைத்து வந்து சிம்மாசனத்தில் இருத்துவது போல. எனவே பிரித்து பெருமையோடு தான் ஆக்கி பேணுமா போல, பெருமையோடு தானாக்கி பேணுமா போல, தனக்குரிய வண்ணமாக அவரை அழைத்து வந்து உரிய ஆடைகள் கொடுத்து ஆபரணங்கள் எல்லாம் சூட்டி அவருக்கு வேண்டியெல்லாம் கொடுத்து தன்னை போல அந்த மகனை பாதுகாப்பது போல அன்பு செலுத்துகிற அந்த நிலை, இது போலவே சிவம் நமக்கு செய்கிறது. அதான் முதல் ரெண்டு அடியில் சொல்லப்பட்ட செய்தி. இதில் உயிர்களுக்கு இறைவன் செய்கிற நிலை என்ன அப்படின்னு பொழுதுதான் இங்கே சொன்னார். இவ்வாறு அந்த அதாவது அரசகுமாரன் அந்த மன்னனோடு கூடி அந்த இன்பத்தை நுகர்ந்து நிற்பது போல இங்கு உயிர்கள் வேடர் கூட்டத்திலிருந்து பிரிந்து சென்று அந்த பிறவி சூழல் என்கிற சுழற்சியிலிருந்து வெளியே வந்து குருநாதனுடைய உபதேசத்தை பெற்று அவனுடைய திருவடி கீழே சென்று மலம் அகற்றி இந்த உயிரை சிவமாம் தன்மையில் கொண்டு வந்து அந்த குருநாதன் இருத்துகிறான் என்பதைத்தான் இங்கே துண்ணிய ஐம்புட வேடர் சுழலில் பட்டு துணைவனையும் ஆக அறியாது, தன்னையும் தன்னுடைய துணைவனையும் அறியாது துயர் உயிர் உருகின்ற அந்த தொல்லுயிருக்கு பெருமான் நிலையான அருளை தந்து குருவாக வந்து அந்த பாச நீக்கம் செய்து மலம் அகற்றி தானாக்கி மலரடி கீழ் வைப்பன் அப்படிங்கிறதா சூத்திரத்தின் கருத்தாக நமக்கு உமாபதி அருணந்தி சிவாச்சாரியார் விரிவாக நமக்கு தந்திருக்கிறார். இதனுடைய விரிவுகள்லாம் நம்ம முன்னையே விரிவாக பார்த்துட்டோம். அதனால் நமக்கு இப்போ சிந்திக்க வேண்டியது 265வது பாடலிருந்து நம்முடைய 66வது பாட்டில் நம்ம சிந்திக்க வேண்டும். அந்த வகையில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Sivagnana Sidhdhiyaar 266வது பாடல். இந்த பாடல் என்ன செய்தி சொல்லுகிறது என்று சொன்னால், இறைவன் அருளிய வேதம் ஆகமம் என்ற இரண்டு நூல்தான் நமக்கு முதல் நூல் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருப்பது. மற்றவையெல்லாம் உயிர்கள் தங்களுடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப சமய நெறிகளை வகுத்து அதற்காக அவர்களெல்லாம் நூல் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நமக்கு தருகிறது. எனவே இதுக்கு முந்தைய பாடல்ல ஓது சமயங்கள் பொருள் உரைக்கும் நூல் ஒன்றோடு ஒன்று ஒவ்வாமல் உல பல. இன்னைக்கு ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு வகையான நெறிகளை வலியுறுத்துகிறார்கள். இல்லை எது உண்மை எது மாறானது இப்படி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக சொல்லுகிறது. இவற்றுள் யாது சமயம் பொருள் நூல் என்று நீங்கள் வினவுவீர்களானால் சொல்றார், இது சொல்றார், யாது சமயம் பொருள்நூல் யாது இங்கு எண்ணின் இது ஆகும் அது அல்லது என்னும் பிணக்கு இன்றி. ஆராய்ச்சியை செய்ய தொடங்கும் பொழுது ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் நடுநிலையோடு நின்று ஆராய்ந்து பார்ப்பீர்களானால் நீதியினால் இவையெல்லாம் ஓரிடத்தில் ஒப்ப, இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது நீதியினால் இவை அனைத்தும் ஓரிடத்தே காண நின்றது யாது ஒரு சமயம் அது சமயம். அந்த பாட்டு நம்ம போன வகுப்பு முடிக்கும்போது இந்த பாட்டோடு தான் முடித்திருக்கிறோம். சமய நெறிகள் வேறு வேறாக இருக்கின்றன. ஒவ்வொரு சமயங்களும் ஒவ்வொரு கோட்பாடுகளை வலியுறுத்துகிறது. எல்லா சமய கோட்பாட்டையும் ஒரு இடத்துல காண முடியுமா என்பது இந்த பாட்டில் கேட்கப்பட்ட வினா. ஆம், அப்படி காண்பதற்கு ஒரு சமயம் இருக்குமானால் அதுக்கு பேர் சமயம் என்று சொன்னார். அது சமயம். சரி, அது சமயம். பொருள் நூல் ஆதலினால் இவை எல்லாம் அருமறை ஆகமத்தே அடங்கிவிடும். நீங்க சொல்லுகின்ற என்னென்ன சமயங்கள் என்னென்ன கோட்பாடுகளை சொல்லுகிறதோ அவையெல்லாம் வேதம் ஆகமம் என்ற இரண்டு நூலுக்குள்ள அடங்கிவிடும்னர். அவை இரண்டும் அரண் அடிக்கீழ் அடங்கும். அப்ப எத்தனை எத்தனை வகையான சமயங்களோ அத்துணை வகையான சமய கோட்பாடுகளும் வேதாகமங்கள் என்ற ரெண்டுக்குள்ள அடங்கும். இந்த வேதாகமம் என்கிற நூலானது இறைவன் திருவடியின் கண் அடங்கும்னார். ஏன்னா இந்த வேதம் ஆகமம் என்பது இறைவன் அருளிய நூல் என்பதுதான் அதுக்குரிய தனிச்சிறப்பு. பின்ன அந்த செய்தி வரப்போகிறது. எனவே இப்ப அந்த குறிப்பை அதை கொஞ்சம் விரித்து சொல்லுகிறார் அருள்நந்தி சிவாச்சாரியார். பாருங்க, அருமறையாகமம் முதல் நூல் அனைத்தும் உரைக்கையினால் அளப்பு அரிதாம் அப்பொருளை அரண் அருளால் அணுக்கள் தருவார்கள். பின் தனித்தனியே தாம் அறிந்த அளவில் தர்க்கமொடு உத்தரங்களினால் சமயம் சாதித்து மிருதி புராணம் கலைகள் மற்றும் எல்லாம் மெய் நூலின் வழி புடையாம், மெய் நூலின் வழி புடையாம் அங்கம் வேதாங்கம் கருசுருதி சிவாகமம் ஒழிய சொல்லுவது ஒன்று இல்லை. சொல்லுவார்கள் தமக்கு அறையோ, சொல்லுவார் தமக்கு அறையோ சொல் உணாதே.
இந்த பாடல்ல அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு தருகின்ற செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், அருமறை ஆகமம் முதல் நூல். நீங்கள் இலக்கணம் படிச்சீங்கன்னா முதல் நூல், வழிநூல், சார்பு நூல், புடைநூல் என்று சொல்வது உண்டு. அப்போ உதாரணத்துக்கு நமக்கு தெரிந்த திருத்தொண்ட தொகை, அது முதல் நூல் என்று பெயர். அந்த திருத்தொண்ட தொகையை அடியொற்றி நம்பியாண்டார் நம்பிகள் பாடிய திருத்தொண்டர் திரு அந்தாதி, அது வழிநூல் என்று பெயர். சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணத்துக்கு விரிநூல் என்று பெயர். அப்ப முதல் நூல், வழிநூல், விரிநூல் என்று பெயர். இப்போ இதுவே நம்முடைய சாத்திர நூலில் மெய்கண்டார் கொடுத்தது சிவஞான போதம், அது முதல் நூல். அதை ஒட்டி வழிநூலாக வந்தது Sivagnana Sidhdhiyaar. இப்போ சிவப்பிரகாசம் என்கிற நூல் இதனுடைய விரிவு நூல் அல்ல, இதனுடைய சார்பு நூல் என்று பெயர். ஏன்னா விரிநூல் என்று சொன்னால் தொகை அடுத்திருக்கிற வகையை விட கூடுதலான பாடல் அது விரித்து சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி அந்த நூல் அமைப்பு அப்படி இல்லை. சிவப்பிரகாசம் நூறே நூறு பாட்டை மட்டும் கொண்டிருப்பதனால அதை விரிநூல் என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த ரெண்டு நூலில் சொல்லப்பட்ட செய்தியைத்தான் இதில் கொடுக்கிறார் என்பதனால அதை சார்பு நூல் என்று சொல்வது. இன்னொரு வகை புடைநூல் என்று சொல்வார்கள். இந்த கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய வகையில் புடைநூல் என்பது. அப்போ இங்கே ஆசிரியர் நமக்கு என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு கேட்டால், உலகத்தில் எந்த ஞானியாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த நூலை சொல்லி இருந்தாலும் சரி, அவை எல்லாமே இறைவன் நூலுக்குள்ள அடங்கும் என்பதனால அவர்கள் கொடுத்த நூலெல்லாமே புடைநூல் என்ற பட்டியலில் அடங்கிடும். முதல் நூல் என்று சொன்னால் இறைவன் நூல் தான் முதல் நூல்னார். ஏன் இறைவன் நூல் முதல் நூல் அப்படின்னு கேட்டால், வினையின் நீங்கிய விளங்கிய அறிவன் என்று இறைவனை சொல்வது. அவனுடைய அறிவு வினைச்சார்பு இல்லாத அறிவு. நம் போன்றவருடைய அறிவுகள்லாம் மலச்சார்பில் இருக்கக்கூடிய அறிவு, முக்குண வயப்பட்டு இருக்கிற அறிவு நம்முடைய அறிவு. இறைவனுடைய அறிவு தூய அறிவுன்னு பேர். எனவே அவன் அறிவில் சொல்லப்பட்ட நூலே முதல் நூல். அதை தான் அந்த பாட்டில் பாருங்க, அருமறை ஆகமம் முதல் நூல் அப்படி நமக்கு சுந்தரமூர்த்தி ஐயாவுடைய உரை. அப்படியே கீழே பாருங்க, அரிய மறைகளும் ஆகமங்களும் எல்லா பொருள்களின் இயல்பை கூறுவதால் முதல் நூல் எனப்படும். இதுதான் சொன்னார், அருமறை ஆகமம் முதல் நூல், அரிய மறைகளும் ஆகமங்களும் எல்லா பொருள்களின் இயல்பை. இங்கே எல்லா பொருள் என்பது என்ன? பதி, பசு, பாசம், இந்த மூன்று பொருளின் இயல்பையும் அது விரித்து சொல்வதனால அது முதல் நூல் எனப்படும். சரி, அதுக்கு அடுத்தது பாருங்க, அது சொன்னார், அளத்தற்கரிய அப்பொருளை இங்கே சொல்லுகிற பாட்டில் அனைத்தும் உரைக்கையினால் அளப்பு அரிதாம். நீங்கள் நூல் எத்தனை நூல் இந்த உலகத்தில் தோன்றி இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணிக்கை விரித்து கொண்டே போகுமே ஒழிய அது முற்று பெறக்கூடியது அல்ல. அதனால் அது அளப்பு அரிதாம். அதை அப்படியே சொல்றார், அளத்தற்கரிய அப்பொருளை இறைவன் அவ்வவ்வ உயிர்களின் தகுதிக்கு நோக்கி வழங்கி அருளுகிறான். எனவே இறைவன் அளத்தற்கரிய அப்பொருளை, அதாவது வேதாகமங்களை சொல்லப்பட்ட நுட்பமான பொருளை இறைவன் அவ்வவ்வ உயிர்களின் தகுதி நோக்கி வழங்கி அருளியுள்ளான். அது மட்டுமல்ல, ஆதலின் அந்நூல்கள் காணும் பொருள் மனித இனத்தவர் யாவரும் தத்தம் அறிவு நிலைக்கு ஏற்ப வினா விடை உள்ளுறுத்தி தத்தம் சமய கோட்பாடுகளை உறுதிப்படுத்தி நூல்களை செய்தனர். இப்போ நீங்கள் ஒவ்வொரு சமயம் அந்த சமயங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய நூல், இப்போ புத்த சமயம் என்றால் அவர் சில கோட்பாடுகளை வரையறை செய் இதுதான் சமயம் என்று வகுத்து கொடுத்திருக்கிறார். மகாவீரர் அவர் சில சமய கோட்பாடுகளை வகுத்து கொடுத்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு சமயங்களும் என்னென்ன வரையறை செய்திருக்கிறதோ அதைத்தான் இங்கே சொன்னார். அணுக்கள் அவற்றை நமக்கு தருவார்கள்னார். அளப்பரிதாம் அப்பொருளை அரண் அருளால் அணுக்கள் தருவார்கள். பின் தனித்தனியே தாமறிந்த அளவில் தர்க்கமோடு உத்தரங்களினால் அவை சமயம் சாதித்து மிருதி புராணம் கலைகள் மற்ற எல்லாம் மெய்நூலின் வழி புடையாம். அந்த இறைவன் அருளின் நூலை வைத்து கொண்டு பார்த்தா இந்த பின்வந்த ஞானிகள் கொடுத்த எல்லா நூலையும் புடைநூல் என்று சொல்லலாம். அப்ப முதல் நூல் என்பது இறைவன் நூலாயிற்று. இப்ப அவர்கள் தத்தம் தகுதிக்கேற்ப சமய கோட்பாடுகளை வினா விடைகளாக உட்படுத்தி அவங்க நூல் செய்தனர். அந்நூல் அப்படின்னு சொல்லி சொன்னார். இவை இறையருள் பெற்ற அன்பர்களின் வரலாறுகள், கலைகள் முதலிய நூல்கள் யாவும் முற்கூறிய மறை ஆகமங்களின் வழி வந்தனவே ஆம். இப்போ எந்த ஒரு நூலாக இருந்தாலும் இறைவன் அருளிய நூலின் வழி வந்தவையே அன்றி அதை விடுத்து தனித்து வந்த நூல்கள் அல்ல. எனவே அவ்விரு நூல்களையும் சொல்றார், உணர்தற்கு ஏதுவாகிய கருவி நூல்கள் சார்பு நூல்களாகும். அப்ப முதல் நூல்னு ஒன்று சொன்னாரு, வழிநூல்னு சொல்லிட்டாரு, மூணாவதா ஒரு சார்பு நூல் என்று குறித்திருக்கிறார். சரி, இந்த சார்பு நூல் என்பது அந்த கருத்துக்களை மேலும் வலியுறுத்துவதற்காக சற்று விரித்து சொல்லப்படுகிற நிலை அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து சொன்னாரு, இந்நூல்களில் கூறப்படும் பொருள் சொல்றார், நூல்களில் கூறப்படும் பொருளின்றி புதிதாக கூறுவதற்கு நூல் இல்லை. அதாவது இந்த நூலில் சொல்லப்பட்ட செய்தியை தவிர நீங்கள் புதிதாக போய் ஒரு செய்தியை சொல்வதற்கு நூல் இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ இறைவனால் அருளப்பட்ட வேதாகமங்களில் சொல்லப்பட்ட கருத்தை விட புதிதாக ஒன்றை சொல்வதற்கு நமக்கு நூல்களில் இடமில்லை அப்படின்ட்டார். ஏன்? நீங்கள் எந்த நூலை படித்தாலும் நம்ம முன்னையே உங்களுக்கு Sidhantham த்தில் உண்மை விளக்கம், திருவருட்பயன், இந்த ரெண்டு நூல்லையும் ஒரு நுட்பம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பார், அதை நினைவுபடுத்தலாம். என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்தெழுத்தின் பெருமையை சொல்லுகிற அந்த இடத்துல வேதங்கள், ஆகமங்கள், கலை நூல்கள், புராணங்கள் இவையெல்லாம் ஐந்தெழுத்தில் அடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது அஞ்செழுத்தின் பெருமையை சொல்லுகிற பாடலை நீங்கள் சிந்தித்து பார்த்து கொள்ளலாம். திருவருட்பயனிலும் அந்த செய்தி இருக்கிறது, உண்மை விளக்கத்திலும் அந்த செய்தி இருக்கிறது. அதாவது ஒரு நூல் ஒரு புதிதாக ஒருவர் எழுதுகிறார் என்றால் அந்த நூல் எந்த பொருளை பற்றியதாக இருக்கிறது? இறைவனை பற்றியதா, இறைவன் அருளை பற்றியதா, இல்லை உயிர்களாகிய நம்மை பற்றியதா, அல்லது நம்முடைய உடல் பற்றிய சிந்தனைகளை சொல்லுகிறதா, அல்லது பொருள் ஈட்டலை பற்றி சொல்லுகிறதா? இப்படி அந்த பொருள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூலும் ஒரு கருத்தை மையமாக கொண்டு தான் எழுதப்படுகிறது. அந்த எழுதப்படுகிற எல்லாமே 5 எழுத்து என்கிற எழுத்துக்குள்ள அடங்கிவிடும் அப்படிங்கிறது நம்ம முன்னையே விரிவாக படிச்சிருக்கிறோம். இது ஒன்றும் புதிதான செய்தி அல்ல. அப்ப எந்த ஒரு நூலும் 5 எழுத்துக்குள்ள அடக்கம். 5 எழுத்து என்பது தான் வேதமாக, மறையாக, ஆகமமாக இருக்கிறது. எனவே மற்ற இந்த நூலில் இல்லாத கருத்துக்கள் புதிதாக வருகிற நூலில் இருக்கும் என்று சொல்வது எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி இல்லைங்கிறார். இப்ப அருணந்தி சிவாச்சாரியர் என்ன சொல்றாருன்னா, இந்த நூலில் கூறப்படும் பொருளன்றி புதிதாக கூறுவதற்கு நூல் இல்லை. அப்படி ஒரு கால் இதற்கு மறுதலையாக இதற்கு நூல் உண்டு என்று சொன்னால் அதை பற்றி நான் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. இதுதான் இந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி. அப்ப நமக்கு என்ன தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு கேட்டால், வேதாகமங்களில் சொல்லப்பட்ட கருத்தை கடந்து இன்னொரு புதிதான கருத்துக்கு இடமில்லை. ஏன்? அதுலேயே எல்லாமே இருக்கிறது. ஏன்னா இருப்பது முப்பொருள் தான், இறைவன், உயிர்கள், பாசம். இந்த மூன்றை தவிர நாலாவதா ஒரு பொருளை கொண்டாந்து வச்சு நான் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு எழுதுவதற்கு இடம் இருக்கான்னு கேட்டால் இல்லை என்பதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய மரபு. அப்போ அனைத்து நூலும் இறைவன் நூலுக்குள் அடக்கம் என்பதைத்தான் முன்னை பாட்டும் சரி இந்த பாட்டும் சரி நமக்கு வலியுறுத்துகிறது.